கரூர் கூட்ட நெரிசல் குறித்து நடிகர் அஜித் சொன்ன பதிலை திரித்து பேசும் தவெக. நெத்தியடி கேள்வியாக தல அஜித் சொன்னது என்ன தெரியுமா? மதிமுகம் டிகோடில் விரிவாக பார்க்கலாம்.
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
கரூர் வேலுசாமிபுரத்துல கடந்த 27ஆம் தேதி தவெக தலைவர் விஜய் அவர்களோட பிரச்சார கூட்டம் நடந்தது. இந்த கூட்டத்துல குழந்தைகள், பெண்கள் உட்பட 41 பேர் உயிரிழந்தாங்க. இந்த சம்பவம் ஒரு மிகப்பெரிய பேசு பொருளா பேசப்பட்டது. குறிப்பா இதுக்கு யார் காரணம் அப்படிங்கிறது தான் அந்த கேள்வி எல்லாராலையுமே முன்வைக்கப்பட்டது. தவெக தரப்புல இருந்து இது திமுகவோட சதி அப்படிங்கிற மாதிரி குற்றம் சாட்டப்பட்டது. இதுவே காவல்துறை தரப்புல இருந்து தவெக தலைவர் விஜய் அவர்கள் தாமதமா வந்ததுதான் இந்த சம்பவத்துக்கு காரணம், இதனாலதான் 41 பேர் உயிருமே பலியாகிருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டுமே முன்வைக்கப்பட்டது. இப்படி மாறி மாறி குற்றம் சாட்டப்பட்டு வரக்கூடிய அந்த நிலைமையில தான் இந்த வழக்கு சிபிஐ கைக்கு மாத்தப்பட்டது. இப்போ சிபிஐ விசாரணை மேற்கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இதே சமயத்துலதான் இந்த 41 பேரையுமே மகாபலிபுரத்துக்கு அழைச்சு ஆறுதல் சொல்றதுக்காக தவெக தரப்புல இருந்து அழைப்பு விடுக்கப்பட்டது. அதுலயுமே ஒரு 5 குடும்பங்கள் அந்த அழைப்பை மறுத்திருந்தாங்க. 37 குடும்பங்கள் மட்டும்தான் மாமல்லபுரத்துக்கு வந்து அங்க தவெக தலைவர் விஜய் அவர்களுக்கு வந்து ஆறுதல் வழங்கிட்டு போயிருந்தாங்க. அவங்களுமே இப்போ வந்து ஒரு குழந்தை போனா என்ன, இன்னொரு குழந்தை இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தவெகவுக்கு ஆதரவான ஒரு ஸ்டாண்ட்ல தான் இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த சமயத்துல இந்த சம்பவத்துக்கு யார் காரணம் அப்படிங்கிற கேள்விக்கு இன்னுமே பதில் கிடைக்காம தான் இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இதே நேரத்துலதான் தல அஜித் அவர்கள் வந்து ஒரு பதிவு கருத்தை வந்து சொல்லியிருக்காங்க. அந்த கருத்து இப்போ சமூக வலைதளங்கள்ல மிகவும் வேகமாக பரப்பப்பட்டு வருது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நடிப்போட உச்சத்துல இருக்கக்கூடிய விஜய் அவர்கள் அந்த கரியரை விட்டுட்டு மக்களுக்காக அரசியல் செய்யறாரு அப்படின்னு தான் சொல்லப்பட்டது. இதனாலதான் நடிகர் விஜய்க்கு வந்து அதிகமான ஆதரவுமே திரட்டப்பட்டது. இதை சொல்லிதான் திரட்டப்பட்டது. அப்படி இருக்கக்கூடிய சமயத்துல அதே மாதிரி நடிப்போட உச்சத்துல இருக்கக்கூடிய இன்னொரு நடிகர், அதாவது தல அஜித் விஜய் அவர்களை விடையும் கொஞ்சம் அதிகமாகவே ரசிகர்கள் இருக்கிறதா சொல்லப்படுது. அவரு இப்போ கரூர் சம்பவத்தை பத்தி பேசியிருக்காரு. அதனாலதான் இந்த சம்பவம் இப்போ மறுபடியும் பேசு பொருளா மாறி இருக்கு. இதுல நம்ம குறிப்பா என்ன சொல்றாங்க அப்படின்னா, 30 நாள் கழிச்சு, அதாவது ஒரு மாசம் ஆகுது, இதுக்கப்புறமா அஜித் இந்த சம்பவத்தை பத்தி பேசுறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிற கேள்வி முன்வைக்கப்படுது. இந்த சம்பவத்துக்கு ஏதோ ஒரு வகையில காரணமா இருந்த தவெகவே 30 நாள் கழிச்சுதான் அந்த மக்களை பனையூருக்கு அழைச்சிட்டு வந்து, அதாவது மாமல்லபுரத்துக்கு அழைச்சிட்டு வந்து அவங்களுக்கு ஆறுதல் சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அஜித் அவர்கள் 30 நாள் கழிச்சு இதை ஏன் சொல்றாங்க அப்படிங்கிற கேள்வி வைக்கப்படுறது வந்து ரொம்ப வேடிக்கையா தான் இருக்கு. அப்படியே இருக்கும் போதே அவரு சொன்ன அந்த பதிலையுமே வந்துட்டு தவெக தரப்பினர் திரித்து அதுல அவங்களுக்கு தேவையான போர்ஷன் எதுவோ அதை மட்டுமே வச்சு இப்போ வந்து அஜித்தை வந்து கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. அதுல என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கறத தான் இந்த வீடியோல விரிவா பார்க்க போறோம். முதல்ல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஹாலிவுட் ரிப்போர்ட்டர் இந்தியாவோட ஃப்ரண்ட் ரோ அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியில தான் இந்த நேர்காணல் நடந்திருக்கு. அந்த நேர்காணல்ல அவரோட வாழ்க்கை பற்றி பேசுறாங்க, அவங்களோட குடும்பத்தை பத்தி பேசுறாங்க, குழந்தைகள் பத்தி பேசுறாங்க, ரொம்ப எமோஷனலான விஷயங்கள் எல்லாத்தையுமே பேசுறாங்க. அது பேசிட்டு இருக்கும் போதே நெறியாளர் கரூர் சம்பவம் குறித்த கேள்வியை முன்வைக்கிறாங்க. இது முன்வைக்கும் போது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இதுக்கு வந்து தனிநபர் மட்டுமே பொறுப்பேற்றுக்க முடியாது அப்படின்னும், எல்லாருமே இதுல வந்து பொறுப்பேற்றுக்கணும், எல்லாத்துக்குமே இதுல பங்கு உண்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இதுல அந்த தனிநபர் மட்டுமே பொறுப்பேற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு இல்லையா, அந்த ஒரு சின்ன போர்ஷனை மட்டும் கட் பண்ணி எடுத்துட்டு பாத்தீங்களா அஜித்தே சொல்லிட்டாரு, இத்தனை நாள் அஜித் விஜய் அப்படின்னு பிளவுபட்டு இருந்தது, ஆனா இந்த கரூர் விஷயத்துல அஜித்தே விஜய்க்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காரு, விஜய் இதுக்கு காரணமே கிடையாது அப்படின்னு அஜித் சொன்னதா வதந்திகள் வந்து பரப்பப்பட்டு வருது. இதையே வதந்தி அப்படின்னு சொல்றேன் அப்படின்னா, அவரு சொன்னது தனிநபர் மட்டும் பொறுப்பல்ல, எல்லாருமே பொறுப்பு. அந்த கூட்டம் கூடினவங்க, கூட்டம் கூடிச்சு இல்லையா, அங்க கூடினவங்க பொறுப்பு, அந்த கூட்டத்துக்கு தாமதமா வந்தவங்க பொறுப்பு, காவல்துறை பொறுப்பு, ஊடகம் பொறுப்பு, இப்படி எல்லாத்துக்குமே அதுல பங்கு இருக்கு அப்படின்னு தான் அவரு சொல்லியிருக்காரு. ஆனா இதை திருச்சி அவரு வந்து விஜய்க்கு சப்போர்ட் பண்ணிருக்கிறதா இப்ப வந்து பேசிட்டு வராங்க. ஆனா உண்மையிலேயே அஜித் சொன்ன ஒவ்வொரு பாயிண்டும் விஜய் அவர்களுக்கு நெத்தியடி கேள்வியாதான் இருக்கு. அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். தல அஜித் அவர்கள் பேசிட்டு இருக்கும் போது சொல்றாங்க, புகழ் உங்களை வந்து கெடுத்து விடும், அதனாலதான் அதுல இருந்து விலகி இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வைக்கிறாங்க. இதை நம்ம எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, கரியரோட உச்சத்துல இருந்து நான் வந்து அரசியலுக்கு வந்திருக்கேன், எனக்கு அதிகமான ரசிகர் பட்டாளம் இருக்கு, நான் வந்து லைட்டை ஆன் பண்ணி ஆஃப் பண்ணாலே பின்னாடி கத்துறதுக்கு அவ்வளவு பேர் இருக்காங்க, என்னோட கேரவன் வந்துச்சுன்னா அதை ஃபாலோ பண்ணிட்டு வந்து அதுல விழுந்து சாவுறதுக்கு 4 பேர் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல விஜய் வந்து இருக்கிறதா சொல்லப்படுது இல்லையா. அந்த எண்ணம், அந்த புகழ், அந்த ஒரு ஹைப்பர் இருக்கு இல்லையா, என் பின்னாடி வந்து இவ்வளவு பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது, அது உங்களை கெடுத்துரும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு விஜய் அவர்களை வந்து இன்டைரக்டா இவரை வந்து தாக்கியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லப்படுது. இதை வந்து அந்த விதமா தான் புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா கரூர் விஷயம் பத்தி கேக்குறாங்க, அதை கேட்கும் போது புகழ் உங்களை அழித்து விடும் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி நடந்த சம்பவங்களை தான் நம்ம ரிலேட் பண்ணி பார்க்க வேண்டியதா இருக்கு. அதே மாதிரிதான் அன்பை காட்டுவதற்கு வேறு வழி இருக்கிறது அப்படின்னு சொல்லிக்கிட்டும் தல அஜித் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, நடிப்புல இருந்து அரசியலுக்கு வந்தவர் தான் எம்ஜிஆர், அதுல இருந்து நடிப்புல இருந்து அரசியலுக்கு வந்தவர் தான் விஜயகாந்த். இவங்களுக்கெல்லாம் இல்லாத ரசிகர்களா, இவங்களுக்கு எப்படி அன்பை காட்டினாங்க, விஜயகாந்த் அவர்கள் எப்படி அவங்களோட ரசிகர்களுக்கு அன்பை காட்டினாங்க, யாரு வந்தாலும் அவங்களுக்கு சாப்பாட்டு போட்டு அனுப்புறதுதான் விஜயகாந்த் அவர்களோட வழக்கம். அதே மாதிரிதான் எம்ஜிஆர் அவர்களுக்குமே அவர்கள் வந்து யாரு வந்து இல்ல அப்படின்னு சொன்னாலுமே அவங்களுக்கு எம்ஜிஆர் அவர்கள் இல்ல அப்படின்னு சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொல்ற ஒரு வழக்கமுமே இருந்திருக்கு. அதே மாதிரிதான் ரசிகர்களும் உங்களோட அன்பை நீங்க எப்படி வேணா காட்டலாம், உங்களோட அன்பை வாக்குகள் மூலமா காட்டலாம், அதுக்கு பதிலா உயிரை கொடுத்துதான் காட்டணும் அப்படிங்கிற அவசியம் வந்து எப்பவுமே கிடையாது அப்படின்னு நடிகர் அஜித் வந்து விளக்கம் கொடுத்திருக்காரு. நீங்க உங்களுக்கு விஜய் அவர்களை வந்து பிடிச்சிருக்கு, அவர் வந்து நடிப்புல இருந்து வந்திருக்காரு, நீங்க வந்து சின்ன வயசுல இருந்தே அவருக்கு வந்து ஃபேனா இருக்கிறீங்க, சோ அவர் வந்து என்ன பண்ணாலும் அவர் பின்னாடி வந்து கண்மூடித்தனமா போவீங்க அப்படின்னா அவர் வந்து அரசியலுக்கு வந்திருக்காரு அப்படிங்கும்போது அரசியல்ல அவர் முன்னேற்றத்திற்கான வழி என்ன அப்படிங்கிறத யோசிக்கணும். அவர் எலெக்ஷன்ல நிக்கிறாரு அப்படின்னா அதுல நீங்க உங்களோட அன்பை வந்து வாக்குகள் மூலமா தெரிவிக்கலாம். இதுக்காக நீங்க உயிரை கொடுத்துதான் உங்க அன்பை தெரிவிக்கணும் அப்படின்னா உங்களோட வாக்கே அங்க வந்து வீணா போகும். நீங்க அவருக்கு காட்ட வேண்டிய அன்பு அப்படின்னு சொல்லப்படுது இல்லையா, அதுவே வந்து உங்களுக்கு இல்லாம போகிறோம் அப்படிங்கறதான் அஜித் வந்து இதுல சொல்லியிருக்கிறதா நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அதே மாதிரி கூட்டம் கூட்டுறதுல வெறி கொண்ட சமூகமா நம்ம இருக்கிறோம், அதை கட்டுப்படுத்தணும் அப்படின்னும் அஜித் வந்து சொல்லியிருக்காங்க. இது எல்லாம் சொல்லப்பட்ட இந்த கருத்துக்கள் எல்லாமே தவிர்க்கப்பட்டு தனி நபர் அவரு மட்டுமே பொறுப்பில்லை அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, அந்த ஒரே ஒரு பாயிண்ட்டை மட்டும் வச்சுதான் அஜித் விஜய்க்கு சப்போர்ட் பண்றதா இப்போ வந்து சமூக வலைத்தளங்கள்ல பரப்பப்பட்டு வருது. ஆனா அவர் சொன்னதை வந்து நம்ம டீப்பா நோட் பண்ணி பார்க்கணும். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, கூட்டம் கூட்டுவதை வந்து ஒரு வெறித்தனமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுவுமே நம்ம வந்து இந்த கரூர் சம்பவத்தை கேட்கப்பட்ட கேள்வி அப்போதான் இவர் சொல்றாரு. இதையுமே நம்ம எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, எனக்காக இவ்வளவு கூட்டம் கூடுது அப்படிங்கறதான் வந்து அவங்க வந்து ரொம்ப பெருசா சொல்றாங்க. கரூர்ல போய் ஏன் சந்திக்கல அப்படின்னு கேட்கும்போது தலைவர் விஜய் அவர்கள் வெளியே வந்தாங்கன்னா அவரை சுத்தி கூட்டம் கூடும், மறுபடியும் ஒரு ஸ்டாம்பீட் ஆகும், இன்னும் பல உயிர்கள் போகும் அப்படிங்கிறத ஒரு பெருமையா சொல்லப்படுது. அவர்களுக்காக அவர்களை ரசிச்ச அந்த ரசிகர்கள் எல்லாமே கூட்டம் கூடுறாங்க அப்படின்னா அதை ஒரு பெருமையா சொல்லி இவ்வளவு கூட்டம் கூடுது, எங்களுக்கு இந்த கூட்டம் எல்லாமே வாக்குகளா மாறும் அப்படின்னு தவெக தரப்புல இருந்து சொல்லப்படுது. இவங்க அந்த புகழோட உச்சத்துல இருந்தா கெடுதல் வரும் அப்படின்னு சொன்னாரு இல்லையா அஜித், அதே மாதிரிதான் இவங்க வந்து இதை வந்து ஒரு ஹைப்பா நினைச்சிட்டு இருக்கிறதுனாலதான் இந்த கூட்டம் எல்லாமே ஓட்டுக்கெல்லாம் மாறாது அப்படிங்கிற கருத்துக்களுமே வைக்கப்பட்டு வருது. இதுலயும் குறிப்பா நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த கூட்டத்துல முக்காவாசி பேர் இல்ல பாதி பேர் 50% பேர் வந்துட்டு 18 வயசுக்கு கீழே உள்ளவங்களாதான் இருக்கிறாங்க. என்ன இது எதனால அப்படி சொல்றாங்க அப்படின்னா, மோஸ்டா நம்ம விஜயோட ஆதரவாளர்கள் எங்க இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா சமூக வலைத்தளங்கள்ல தான் இருக்காங்க. இன்ஸ்டாகிராம்ல இருந்தாலும் சரி, ஃபேஸ்புக்ல இருந்தாலும் சரி, ட்விட்டரா இருந்தாலும் சரி, அதுல அவங்களோட பதிவுகளை பார்க்கும்போதே இவங்க வந்து இம்மெச்சூரா இருக்காங்க, அரசியல் புரிதல் இல்லாம இருக்காங்க, இவங்க வந்து 18 வயசுக்கு கீழே இருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா நம்ம சமூக வலைத்தளங்கள் யூஸ் பண்ணும்போதே நமக்கு வந்து தெரியும், அதுல நம்மளோட ஏஜ் கேட்டகரி வந்து கேட்கும். அதை பதிவு பண்ணி அதனோட அடிப்படையில தான் இவங்களோட தொண்டர்கள் ரசிகர்கள் எல்லாமே வயசுல சின்னவங்களா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஒரு கூட்டத்தை வச்சுட்டு இதனால நான் வந்து முதலமைச்சர் ஆவேன் அப்படிங்கிற கனவுல இருக்கிறாங்க இல்லையா, அதுக்காக ஒரு கூட்டத்தை கூட்டி நான் வந்து இவ்வளவு கூட்டம் கூடி இருக்கிறேன், எனக்கு ஒரு மாஸ் கிரௌட் இருக்கு அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக கூட்டம் கூட்டக்கூடிய அந்த வெறியில இந்த சமூகம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து இதுக்கு முன்னாடியே நம்மளோட சேனலுக்கு ஒரு சில மூத்த பத்திரிகையாளர்கள் எல்லாருமே சொல்லியிருப்பாங்க, கரூர் அங்க வந்து பிரச்சாரம் தவெக தரப்புல இருந்து பண்றதுக்கு முன்னாடி திமுக தரப்புல இருந்து முப்பெரும் விழா வந்து கொண்டாடப்பட்டுச்சு. அந்த முப்பெரும் விழாக்கு எவ்வளவு கூட்டம் வந்திருக்கோ அதை விட அதிகமான கூட்டத்தை தவெக தரப்பு கூட்டி காட்டும். கரூர் அப்படிங்கிறது செந்தில் பாலாஜி அவர்களோட கோட்டை அப்படின்னு சொல்லப்படுது. அந்த கோட்டையை நாங்க தகர்த்து காட்டுறோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துலதான் தவெக இவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்டுச்சு அப்படின்னும், நாமக்கல்ல பிரச்சாரம் முடிச்சுட்டு வர வழியில இருந்தே கூட்டத்தை பின்னாடியே கூட்டிட்டு வந்து 7 மணி நேரம் தாமதமா வந்து அந்த கூட்டத்தை கூட வச்சு எனக்கு வந்து இவ்வளவு மாஸ் கிரவுட் இருக்கு அப்படிங்கிறத வெளிக்காட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவர் வந்து தாமதமா வந்தாரு அப்படிங்கிற மாதிரியும் செய்திகள் எல்லாமே சொல்லப்பட்டுச்சு. இதுதான் கூட்டம் கூடுற அந்த வெறியில இந்த சமூகம் இருக்கு அப்படின்னு அவரு மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஆனா இந்த கருத்துக்கள் எல்லாத்தையுமே புறம் தள்ளிட்டு தனிநபர் மட்டுமே இதுக்கு வந்து பொறுப்பில்லை அப்படின்னு சொன்ன அந்த ஒரே ஒரு கருத்தை மட்டுமே வச்சு தவெக தரப்பினர் வந்து இப்போ விஜய் வந்து ஆதரவு தெரிவிச்சுட்டு வராங்க. இதுல பியூட்டி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி இதே தவெக தரப்பினர், அதாவது விஜயோட ரசிகர்கள் தான் அஜித் அவர்கள் வந்து வீட்டை விட்டு வெளியவே வரமாட்டார் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வச்சாங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா யாரு வீட்டை விட்டு வெளியே வராம இருக்காங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இறந்தவங்களுக்கு கூட ஆறுதலை என்னோட இடத்துல வச்சுதான் நான் சொல்வேன் அப்படின்னு இப்போ அவங்களோட தலைவரே வந்து சொல்லிட்டு இருக்கிறாரு. அதே மாதிரிதான் அஜித் படம் வரும்போது எல்லாமே நெகட்டிவ் டேக் போட்டாங்க இல்லையா, அவங்க எல்லாரும் இப்போ தல அஜித் அவங்க வந்து விஜய்க்காக பேசியிருக்காங்க, அஜித் அஜித் தல தல அப்படின்னு தளபதி தளபதினு கதறிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து தல தல அப்படின்னு கடந்த ஒரு நாளாவே கதறிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அஜித்துக்கு வந்து ஆண்மை கிடையாது அப்படின்னு பேசினவங்க, அஜித்தோட குடும்பத்தை பத்தி பேசினவங்க, அவரோட கார் ரேஸ் பத்தி பேசினவங்க, அவரோட கடைசி படம் வரைக்கும் அஜித்தை விமர்சனம் பண்ணவங்க இன்னைக்கு அஜித் வந்து புகழ்ந்து பேசிட்டு இருக்காங்க. அஜித் அவர்களோட அந்த ஆதரவு இப்போ தவெக தரப்பினருக்கு தேவை அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக அஜித்தை புகழ்ந்து பேசி அவர்களோட ரசிகர்களோட அந்த ஓட்டு வங்கி இருக்கு இல்லையா, அதையுமே அபகரிக்க பாக்குறதுக்காக இப்படியான செயல்கள்ல இப்ப தவெக தரப்பினர் ஈடுபட்டு வராங்க. ஆனா அஜித் சொன்னது என்னமோ தனிநபர் செல்வாக்கை காட்டுறதுக்காக கூட்டப்பட்டது இல்லையா கூட்டம், அந்த கூட்டத்துக்கு வந்து முடிவு கட்டணும் அப்படின்னு தான் தல அஜித் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதுக்கு என்ன மீனிங் அப்படிங்கிறது உங்களுக்கே புரியும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்தது அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க, தெரிஞ்சுக்கலாம்.